அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியினா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது அண்டை வீட்டாரின் உரிமைகளும் கடமைகளும் பாகம் ஒன்று, முதலாம் பாகம். அண்டை வீட்டாருக்கு தொல்லை தருவது கூடாது என்பதை பற்றிய ஒரு காணொளி. மனிதனுக்கு உறவுகள் அவன் முன்னேறுவதற்கும் மன ஆறுதல் அடைவதற்கும் மிகப்பெரிய பாலமாக அமைந்திருக்கிறது. இந்த உறவுகள் இரத்த பந்தத்தின் மூலமும் பழக்க வழக்கத்தின் மூலமும் ஏற்படுகின்றது. இந்த உறவுகளை நல்ல முறையில் கவனித்து வருபவன் இம்மையிலும் மறுமையிலும் நல்ல நிலையில் வாழ்வான் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த உறவு முறைகளில் அண்டை வீட்டாருடன் ஏற்படும் உறவுகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது. இந்த உறவுகள் நமக்கு நல்ல முறையில் அமைய வேண்டும். அதை நல்ல முறையில் பராமரிக்கவும் வேண்டும். திருக்குர்ஆன் நபிமொழிகளில் அண்டை வீட்டாரின் உரிமைகளும் கடமைகளும் மிக தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல இதை பற்றி மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அல்லாஹுவை வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணையாக கருதாதீர்கள். இது முதல் தரத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய அறிவுரை அறிவுரை. எந்த ஒரு அறிவுரையை சொன்னாலும் சரிதான், அதில் முதலாவதாக இருக்கிறது அல்லாஹுவை வணங்கணும். ஐந்து வேளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எவ்வாறு வணங்க வேண்டும் என்று கற்று தந்திருக்கிறார்களோ அந்த முறையில் அல்லாஹுவை வணங்க வேண்டும். அதில் மாற்று கருத்து இல்லை. அதை சொல்லிட்டு பல அறிவுரைகளையும் அதோடு சேர்த்து தான் அல்லாஹ் சொல்லுவான். அதில் இந்த வசனத்தில் அவனுக்கு எதையும் இணையாக கருதாதீர்கள், அல்லாஹ்வை வணங்குங்க, அவனுக்கு இணை வச்சிடாதீங்க. அனாதைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் உறவினரான அண்டை வீட்டாருக்கும் உறவினர் அல்லாத அண்டை வீட்டாருக்கும் நாடோடிகளுக்கும் பயண தோழர்களுக்கும் உங்கள் அடிமைகளுக்கும் நன்மை செய்யுங்கள். அந்த காலத்தில் அடிமை இருந்துச்சுல்ல, அதையும் சேர்த்து அல்லாஹ் சொல்கிறான். இப்போ அடிமைகள் இல்லை. அப்போ என்ன செய்யணுமா? நாம் மேலே போட்ட பட்டியலில் அனைவருக்கும் நாம் என்ன செய்யணும் என்ற கட்டளையை அல்லாஹ் நமக்கு சொல்கிறான் என்றால், நன்மை செய்யுங்கள். ஒரு காலத்திலும் தீங்க செஞ்சிடாதீங்க.
பெருமை அடித்து கர்வம் கொள்ளும் எவரையும் அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று நாலாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ மேற் சொன்ன நிலைகளுக்கு மாற்றமாக யார் அவர்களுக்கு நன்மை செய்யலையோ அதற்கு காரணமாக அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அவர்கள் பெருமை அடிப்பவர்கள், கர்வம் கொள்ளக்கூடியவர்கள், அவர்களை எவரையுமே அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று ஆணித்தரமாக ஒரு முத்திரையை குத்தி அந்த செய்தியை நம் முன்னால் வச்சுட்டான். இதை சரிகண்டு செயல்படுத்த நீங்க தயாரா என்பதை சிந்திச்சு பாருங்க. நாம் நன்மை செய்ய வேண்டியவர்களின் பட்டியலில் அண்டை வீட்டாரை அல்லாஹ் இணைத்துள்ளான். நாம் யாருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற பட்டியலை போட்டுக்கான அதில் அண்டை வீட்டாரையும் அல்லாஹ் இணைத்துள்ளான். யார் இணைத்துள்ளா? அல்லாஹ்வை நீங்கள் நம்பக்கூடியவர்களாக இருந்தால், அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவராக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்? அல்லாஹ் நமக்கு இதை இணைச்சிருக்கிறான் அப்படிங்கிறத விளங்கி கொள்ளணும். மேலும் உணவு உறவினரான அண்டை வீட்டாராக மேலும் உறவினரான அண்டை வீட்டாராக அவர்கள் இருந்தாலும் சரி, அல்லது உறவினர் அல்லாத அண்டை வீட்டாராக அவர்கள் இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நன்மை செய்வது முஸ்லீம்களின் மீது கடமை என்பதை தெல்ல தெளிவாக இந்த வசனத்தில் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த வசனத்தில் இறுதியில் பெருமை அடித்து கர்வம் கொள்ளும் எவரையும் அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்ற வாசகத்தின் மூலம் அண்டை வீட்டாரை அற்பமாக நினைக்கக்கூடாது என்பதையும் அவர்களையும் நம்மை போன்ற எண்ண வேண்டும் என்பதையும் மிக தெளிவாக அல்லாஹ் படம் பிடித்து காட்டுகிறான். வீட்டில் ரேடியோ, டேப் ரெக்கார்டு, டிவி போன்றவைகளை வைத்துக்கொண்டு இரவு நேரங்களில் அல்லது அவர்கள் ஓய்வு எடுத்து கொண்டிருக்கக்கூடிய நேரங்களில் அண்டை வீட்டாருக்கு கடும் சத்தத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக தொல்லை தருவது, அல்லது தங்களுக்குள்ளாரே சண்டையிட்டு கொண்டு அடுத்தவர் உறக்கத்தை கெடுப்பது என்று எந்த வகையிலும் அண்டை வீட்டாருக்கு தொல்லை தரக்கூடாது என்பதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். ரெண்டாவது, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய புள்ளக்குட்டிகள் என்ன விளையாடுறங்கிற பேரில் நேரங்காலம் இல்லாமல் என்ன ஓவரான சத்தத்தை எழுப்பிக்கொண்டு கடுமையாக சத்தம் போட்டுக்கொண்டு அது நம்ம வீட்டில் உள்ளவர்களுக்கு மட்டுமில்லை, அதுவும் பக்கத்து வீட்டாருக்கு ஒரு தொந்தரவாக அமையும் என்பதையும் விளங்கி கொள்ளணும். அவர்களையும் கண்டித்து என்ன பண்ணணும்? வளர்க்கணும். அது பெரிய ஒரு அதுக்கு பெரிய ஒரு இது இருக்குது. குழந்தைகளை வளர்க்கவில்லைன்னா சொன்னால் அந்த குழந்தைகளுக்கு சரியான முறையில் நீங்கள் வளர்க்கலைன்னா தாயும் தகப்பனும் மிகப்பெரிய துன்பத்தை அனுபவிப்பீர்கள். அதையும் கவனத்தில் கொள்ளுங்க. ஏன்னா குழந்தைக்கு அளவுக்கு மீறி அன்பு செல்லம் கொடுத்து அநியாயத்துக்குள்ளே ஆளாக்கிடாதீங்க. அதனால தான் அதிகமான பிள்ளைகள், ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் பெண் பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் என்ன மார்க்கத்தை பின்பற்றாமல் வேறு வழியில் போகிறதுக்கு காரணமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ஓவராக கொடுக்கக்கூடிய செல்லங்கள், கண்டிப்பு இல்லாத செயல்பாடுகள், என்ன மார்க்க மார்க்கத்தை சரியாக அவர்களுக்கு ஊட்டாத ஒரு காரணம்.
என்ன? ஆகவே அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பியவர் தன் அண்டை வீட்டாருக்கு தொந்தரவு தர வேண்டாம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது புகாரில ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி அஞ்சு, முஸ்லீமில் எழுபத்தஞ்சு ஆகிய ஹதீஸ்களாக இடம்பெற்றிருக்கு. அண்டை வீட்டாருக்கு தொல்லை தருபவன் உண்மையான மூமினாக இருக்க மாட்டான் என்பதை இந்த நபிமொழி நமக்கு தெல்ல தெளிவாக எடுத்து சொல்கிறது. அல்லாஹுவின் மீது ஆணையாக அவன் இறை நம்பிக்கையாளன் அல்ல, அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவன் இறை நம்பிக்கையாளன் அல்லன், அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவன் இறை நம்பிக்கையாளன் அல்லன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மூன்று தடவை சொல்கிறாங்க. இப்படி இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு போய் மக்கள் எல்லாம் அல்லாஹ்வின் தூதரே அவன் யார், அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்குறாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எவனுடைய நாச வேலைகளிலிருந்து அவனுடைய அண்டை வீட்டார் பாதுகாப்பு உணர்வை பெறவில்லையோ அவன்தான் என்று பதிலளிக்கிறார்கள். அப்ப அண்டை வீட்டார்களுக்கு எந்த ஒரு நாசத்தையும் உண்டாக்கக்கூடிய எந்த நாச வேலைகளையும் யார் செய்யலையோ அவன்தான் முஸ்லீம், அவள்தான் முஸ்லீம் என்பதை இந்த சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரில ஆறாயிரத்தி பதினாறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் அல்லாஹுவின் மீது சத்தியமிட்டு மூன்று தடவை அவன் இறை நம்பிக்கையாளன் அல்லன், இறை நம்பிக்கையாளன் அல்லன் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது அண்டை வீட்டாருக்கு தொல்லை தருவது எவ்வளவு பெரிய குற்றம் என்பதை நமக்கு மேலதிகமாக விளக்கக்கூடியதாக இருக்குது. சிந்திக்கக்கூடியவர்கள் இதை உணர்ந்து கொள்வார்கள். அண்டை வீட்டாருடன் தொடர்பு தொடர்ந்து பகைமை போக்க கடைபிடிப்பவர்கள், அதாவது அண்டை வீட்டாருடன் தொடர்ந்து பகைமை போக்கை கடைபிடிப்பவர்கள் இந்த ஹதீஸை ஆழமாக சிந்திக்க வேண்டும். அண்டை வீட்டாருடன் அண்டை வீட்டாருக்கு தொல்லைகள் தருபவன் சுவர்க்கம் புக முடியாது என்று கடுமையான எச்சரிக்கையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கார்கள். எப்படி? இதோ, எவனுடைய நாச வேலைகளிலிருந்து அண்டை வீட்டார் பாதுகாப்பு பெறவில்லையோ அவர் சொர்க்கம் செல்ல முடியாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் எழுபத்தி மூணாவது ஹதீஸாக இடம்பெற்றது. நல்லறங்கள் பல புரிந்தும் அண்டை வீட்டாருக்கு தொல்லை தந்தால் அவரும் நரகம் புகுவார் என்பதை விளக்கும் இன்னொரு நபிமொழியை பாருங்க.
ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, ஒரு பெண்மணி அதிகம் தொழுகை, நோன்பு, தர்மம் செய்பவளாக கருதப்படுகிறாள். ஆனால் அவள் அண்டை வீட்டாருக்கு தன் நாவால் தொல்லை கொடுத்து கொண்டு இருக்கிறாள். இவளை பற்றி தாங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே எனக்கு பதில் தாருங்கள் என்று என்ன கூறுகிறீர்கள் என்று அவங்களுக்கு கேட்குறாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவள் நரகில் இருப்பாள் என்றார்கள். யாரை பற்றி இப்படி கேட்டியோ அவள் நரகத்தில் தான் இருப்பா, அவளுக்கு சொர்க்கம் கிடையாது என்று சொல்கிறாங்க. இன்னொரு பெண்மணி குறைந்த நோன்பு, தர்மம், தொழுகை உடையவளாக இருக்கிறாள், எல்லாத்துலேயும் குறைந்ததாக இருக்கிறாள் என்ன என்று கருதப்படுகிறாள். அவள் தர்மம் செய்வதால் செய்தால் வெண்ணெய் துண்டுகளைத்தான் தர்மம் செய்வாள். ஆனால் அவள் வெண்ணெய் துண்டுகளை தான் தர்மம் செய்வாள். ஆனால் அவள் அண்டை வீட்டாருக்கு நாவால் தொல்லை தருவதில்லை. அவள் தர்மம் செஞ்சால் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப கொஞ்சம் தான் கொடுப்பா. ஆனாலும் என்ன பண்றா, அண்டை வீட்டாருக்கு அவளுடைய நாவால் எந்தவித தொல்லையும் தருவதில்லை. இவளை பற்றி அல்லாஹ்வின் தூதரே தாங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவள் சொர்க்கத்தில் இருப்பாள் என்றார்கள். அவளுக்கு நிச்சயமாக சொர்க்கம் கிடைக்கும், அவள் நரகத்துக்கு போக மாட்டா அப்படிங்கிறாங்க. இதை அறிவி அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அகமது என்ற நூலில் தொள்ளாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. ஒரு அடியான் ஒரு அடியானின் ஈமான் சரியாகாத அவனுடைய உள்ளம் சரியாகும் வரை, ஒரு அடியானுடைய ஈமான் அதாவது நம்பிக்கைங்கிறது சரியாக ஆகாது அவனுடைய உள்ளம் சரியாகும் வரை. அவனுடைய உள்ளம் சரியாகாது அவனுடைய நாவு சீராகும் வரை. யாருடைய அண்டை வீட்டார் அவனின் நாச வேலையிலிருந்து பாதுகாப்பு பெறவில்லையோ அந்த மனிதன் சுவர்க்கம் போக முடியாது என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி பன்னெண்டாயிரத்தி அதாவது அகமது என்ற நூலில் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் மிகவும் வலியுறுத்தி சொல்லப்பட்டது என்ன, உறவினர்களோடு ஒட்டு வாழணும், அண்டை வீட்டாருடன் மிக நல்ல பழக்க வழக்கங்களில் இருக்கணும், ஒட்டி இருக்கணும். ஏன்னு கேட்டால் நம்ம சொந்த பந்தங்கள்லாம் அந்த ஊரில், வெளியூரில், அங்கே அடுத்த தெருவில் எப்படி இருப்பாங்க. ஆனால் நம்ம பக்கத்து வீட்டில், இந்த பக்கத்து வீட்டில் ரெண்டு பேருக்கும் தான் நமக்கு நடக்கக்கூடிய நல்லது கெட்டவர்கள் உடனடியாக தெரியணும், தெரியும். சரியா? அப்போ நமக்கு நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய நல்லது கெட்ட விசேஷங்களுக்கு என்ன அவங்கள கூப்பிடுறது கிடையாது. அப்படியே கூப்பிட்டாலுமே அது முழு மனசோடு கூப்பிட்டதாக அமையாது, ஏனோ தானோங்கிற மாதிரி இல்லையா? அப்போ நேரடியாக பார்த்து என்ன நம்ம உறவு முறைகளோட சகோதர சகோதரிகள் என்று பழகக்கூடிய நாம அந்த உறவு முறையோடு காலையிலும் மாலையிலும் அவர்களோடு அன்பாக பேசி பார்த்து பேசி கொண்டிருக்க வேண்டும். நல்லது கெட்டதில் பரிமாறிக்கொள்ள வேணும். என்ன இது தொடர்பாக எப்படியெல்லாம் அந்த அண்டை வீட்டார்களோடு நம்ம உறவு கொள்ளணும் என்ற நடைமுறைகளை என்ன பட்டியலிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தந்திருக்கிறாங்க. அவைகளெல்லாம் ஒவ்வொன்றாக ஷோர்ட் வீடியோவாக தொடர்ந்து இந்த தலைப்பில் நம்ம பதிவிட இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். என்ன அதற்கு முன்னால் ஒரு அறிமுக உரையாகத்தான் இந்த வீடியோவை நான் பதிவு செஞ்சிருக்கிறேன். அதனால் இதுகளை புரிந்து கொண்டு இனி பதியப்பட இருக்கின்ற என்ன ஷோர்ட் வீடியோக்களையும் தொடராக கேட்டு சரியாக புரிந்து கொண்டு அதன்படி அமல் செய்ய அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும், எனக்கும் அருள் புரிய வேண்டும் என்ற ஒரு பெரிய பிரார்த்தனையோடு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.